Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம குடல் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை போட்டி கிரேவின்னு சொல்லுவாங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு குடல் கிரேவி செய்யறதுக்காக 3/4 கிலோ அளவுக்கு குடலை மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா நிறைய டைம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோங்க. இன்னைக்கு நம்ம 3/4 கிலோ அளவுக்கு குடல் எடுத்திருக்கோங்க. அதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் அப்படியே பச்சையாவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, பட்டை 1, கிராம்பு 2, தனியா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கோங்க. இது கூட 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா கழுவிட்டு தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். கூடவே 10 பூண்டு பல்ல அப்படியே உரிச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ எல்லா மசாலாவையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ குடல் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ குடல் கிரேவி செய்யறதுக்கு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துட்டோம். இதுக்கு பதிலாக அப்படியே நீங்க குக்கர்லயும் தாளிச்சு விடலாங்க. இப்போ இந்த பாத்திரத்துல 50 மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலைய கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். கூடவே 2 கல்பாசி பூ, ஒரு அன்னாசி பூ, 2 கிராம்பு, ஒரு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இதை எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட 25 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில பொன்னிறமா வறுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்க, நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குடல் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா கல்லுப்பு போட்டுக்கலாங்க, அப்பதான் நல்லா டேஸ்டியா இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் கொஞ்சம் சின்னது பண்ணி வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாங்க. நம்ம மிளகும் போட்டிருக்கனால கொஞ்சம் நான் அளவாக போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 செகண்ட் மட்டும் இந்த எண்ணெயில மசாலாவை வறுத்துட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த குடலை சேர்த்துடலாம்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. எந்த அளவுக்கு இந்த குடல் வந்து எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்குங்க. இந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப முக்கியம், நல்லா எண்ணெயில வதங்கணும். குடலை பாருங்க, நல்லா 5 நிமிஷம் எண்ணெயில வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். இப்போ இதை எண்ணெயில நல்லா 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ரெடிமேட் பவுடர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இது போல் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறப்போ இந்த குடல் கிரேவி அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போது குடல் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே நான் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ இதையவே குக்கரில் செய்யறதா இருந்தா ஒரு 4 விசில் விட்டுட்டு அப்படியே மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டா குடல் வெந்து அந்த கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ குடல் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, குடல் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. கிரேவியும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக விடலாங்க. உங்களுக்கு கிரேவி எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேக விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, எண்ணெய் எல்லாம் அழகா மேலே வந்துருச்சு, கிரேவியும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ கொஞ்சம் போல கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான குடல் கிரேவி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான குடல் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.